முகமெல்லாம் பயங்கரமாக வேர்க்குதே.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன 12ஆம் நம்பர்ல வை.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப் வருமானத்தில் Sun Thanesh, அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் பைக்கை நான் இப்போ கொடுத்து போட்டு ஒரு பெரிய ஒரு அவுடி கார் ஒன்று வாங்க போகிறேன். என்னது அவுடி காரா? இப்போ தான் நாம் மேட்ருக்கு வர போகிறோம். இந்த பைக் வந்து சரியாக வாங்கி இப்போ ஒரு 10 வருஷம் ஆச்சு. சரியா? என்னென்னு பார்த்தால் பெரிய ஒரு ஆப் ஒன்று வந்துடுது. ஏற்கனவே ஒரு ஆப் ஒன்று வந்தது, அது வந்து சரி பண்ணியாச்சு. அதை பற்றி நாங்கள் ஒன்றும் வீடியோ போடலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தனால் இந்த பைக்கில் ஒரு சொக்கஞ்சோர் வந்து பின்னுக்கு பழதாக போயிட்டுது. காட்டுறேன் பாருங்க. அத்தான் நிற்கிறாரு. அத்தானை பார்த்தீங்களா? இவர் தான் சும்மா குதிரை மாதிரி ஆள் நிற்கிது. என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், இந்த பைக் வந்து நான் ஓடிக்கொண்டு போய்க்கல திடீரென்று வந்து இந்த பின்பக்கம் ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன், அதாவது ஓடைக்குள்ள வந்து அந்த பின்பக்கம் அப்படி ஆடும். அப்போ நான் கொண்டே காட்டி பார்த்தேன், என்னடா சிக்கலாக இருக்குன்னு பார்த்தா அவங்க சொன்னாங்க வந்து சில பேர் வந்து காற்று வந்து கூட இருக்குதுன்னு சொல்லி வந்து சொல்லிச்சினோம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, இப்போ பின்னால் வந்து ஏதோ ஒரு பீல் வந்து ஏதோ சிக்கலாக போயிட்டேன்னு சொல்லி அதே மாதிரி பார்த்தோம், சரி வரையில. பிறகு பிறகு ஓட ஓட பார்த்தால் பின்னுக்கு அப்படியே என்ன சொல்கிறது, கேன்ட்ராவில் வெட்டேக்கில் நான் பெண்டில் வெட்டினா சில அப்படியே இறக்கும். பிறகு என்னென்ன செக் பண்ணி பார்த்தால் இங்கே பாருங்கள், இந்த சோப்பா தெரியுதில்ல, இந்த சொக்கஞ்சோர் வந்து பழுதாயிட்டான். சொக்கஞ்சோர் பழுதாயிட்டுதா கடவுளே. நானும் சரி ஓகே சரி பழுதாயினா என்ன மாற்றுவோமான்னு சொல்லி பார்த்தா அது அப்படி செட்டாக மாற்றுவோமாம் அப்படின்னு சொன்னுவேன். உங்களை பார்த்து தெரியும், இந்த பின்னால் அப்படி இந்த ரெட்டாக தெரியுதுல்ல, இதுக்கு வந்து நடுவில் வந்து ஒரே ஒரு சொக்கஞ்சோரம் பெறும். அப்போ இது மட்டும் தான் மாற்றணும். இந்த பைக் வந்து Yamaha FZS version 2. சரியா? உங்களுக்கு வடியாக காட்டுறேன். இந்த பைக்லாம் வந்து நாங்கள் நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிறோம். நாங்கள் சும்மா ஏறி போனால் வேறு லெவலில் இருக்கும், அவ்வளோத்துக்கு நல்ல ரன்னிங். சரியா? கொஞ்சம் வந்து இப்போ மழை பெஞ்சாலும் கொஞ்சம் சேராக இருக்குது. அப்புறம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய ஒரு யமஹா கம்பெனிக்கு அடித்தேன் கால் பண்ணி. எப்படி வந்து எங்களோட Yamaha FZS version 2 வந்து சொக்கஞ்சோர் வந்து இருக்கான்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, தம்பி இருக்குது வந்து எடுங்கன்னு சொல்லி. அப்போ என்ன விலைன்னு கேட்டால் 42,000 ரூபாவா? என்னது ஒரு சொக்கஞ்சோர் வந்து 42,000 ரூபாவா சொல்லி எனக்கு பீதி ஆகிட்டுது டக்குண்டு. அப்போ என்ன செய்யலாம்? அப்போ நான் கேட்டால் என்ன எதை சொல்கிறீங்க, வேறு ஏதாவது சொல்கிறீங்களா? இல்லை தம்பி, சொக்கஞ்சோரம் வந்து பின் சொக்கஞ்சோர் வந்து அந்த நீங்கள் கேட்ட விஷயம் தான் வந்து 42,000 சொல்ல. எனக்கு நெஞ்சுக்குள்ள தண்ணியே இல்லை. சரி ஓகே, வேறு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ணலாது. அப்போ நாங்கள் இப்போ நிறைய இடத்துல வந்து கால் பண்ணி கேட்டோம். என்ன வந்து ஒரிஜினல் தான் வாங்கி போடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டூப்ளிகேட்டும் இருக்குது, சில வந்து லோக்கலும் இருக்குது. அது போட்டால் செட் ஆகாது. ஏன்னா வந்து நாங்கள் நிறைய இடத்து போகிறோம் நாங்கள் சொல்லிக்கிற வந்து ஒரிஜினலாகவே வந்து போகிறது நல்ல விஷயம் வேணாம். அதனால் ஒவ்வொரு ஒரு கடைக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்க கிளிநொச்சியில் வந்து இருக்கிற ஒரு கடையில் வந்து சொல்லிச்சுன்னா அங்கே வந்து 19,500 ரூபாவுக்கு வந்து ஒன்று இருக்கான். சரி ஓகே. அப்போ நாங்கள் கேட்டேன் ஒரிஜினலாக இருக்க, ஓ தம்பி ஒரிஜினல் தான், ஒரு வந்து பாருங்கன்னு சொல்லி. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னால் இப்போ இதில் இப்போ போயிடலாம். அது இந்த பைக்கில் இப்போ போகிறது இப்போ என்ன சொன்னால் கஷ்டம். இப்போ என்ன ஓடைக்கில் எங்கள்ட இடத்துல இருந்து சரியாக ஒரு ஒரு 1.5 மணி நேரம் ஓடணும். அப்போ அப்படி யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் டவுனுக்கு போகிற மாதிரி 2 மடங்கு தூரம். நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு 60 கிலோமீட்டர்னாலும் வரும். கிளிநொச்சி டவுனு தான் போகணும். அப்போ அங்கே போயிட்டு என்ன செய்ய போகிறோம்னால் இந்த பைக்குக்குரிய பார்ட்ஸை வாங்கி கொண்டு வந்து கராஜில் விட்டு திருத்தணும். சரி, ஓகே, அப்போ நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அப்போ இன்னொரு பைக் ஒன்று நிற்கிது எங்கள்கிட்ட. அது எங்களோட அப்பாண்ட பைக் வந்து டியோ பைக். அந்த பைக்கெலாம் போக போகிறேன். அதில் போயிட்டு அந்த ரோட்டில் உள்ள விஷயங்களை அப்படி பார்த்துக்கொண்டு அப்படி அந்த வீதியால் போயிட்டு அந்த கிளிநொச்சி டவுன் எல்லாம் வந்து அப்படி சுற்றி பார்த்துட்டு வருவோம். வாங்க போவோம். இனி வந்து எங்களோட வீடியோ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா வந்து நாங்களும் வந்து கண்டென்ட் வந்து தேடி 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 நிறைய வீடியோக்கு வியூஸ் போகுது, சிலதுக்கு வியூஸ் போகுதில்லை. அப்போ நாங்கள் சரி பார்த்தோம், கொஞ்சம் வந்து உங்களை சிரிக்க வைக்கிற மாதிரியும் கொஞ்சம் ஃபன்னாக போடணும்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு இண்டையிலேருந்து ஒரு தேங்காய் உடைச்சி ஆரம்பிச்சிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணீங்க நம்புகிறேன். அப்படி நாங்கள் இப்போ கிளிநொச்சி டவுனுக்கு அப்படியே நாங்கள் அப்படி எங்கள் இடத்துலேருந்து பார்த்து கொண்டு போவோம். ஆயத்தப்படுத்தியாச்சு. இந்த அன்னைக்கு இந்த பைக்கெல்லாம் போக போகிறோம். டியோ இது எங்கடா அப்பாண்ட பைக்கு. இதில் போனால் தான் சரி. ஹெல்மெட்டை போட்டுட்டு வரேன். கேமரா பிடிச்சி கொண்டு ஹெல்மெட் எப்படி போடுறதுன்னு தெரியலையே, அட்ஜஸ்ட் பண்ணுவோம். ஓகே, கொஞ்சம் வரேன். Right, okay, right. ஒரு கையால் போனாக்கு பிடிச்சி கொண்டு ஒரு கையால் மோடி ஓடி கொண்டு போனால் இங்கே கொண்டு மோதி விட்டுருவேன். அதுக்காண்டிக்கு கொஞ்சம் மெயின் ரோடுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வடிவான முறையில் அங்கே உள்ள விஷயங்களை காட்டிக்கொள்கிறேன். தொடர்ச்சி அப்படியே பார்த்துக்கொண்டு வாங்கோ. சரியா, நாங்கள் இப்போ எங்கிட்ட மந்திகை யாழ்ப்பாணம் பருத்துறை மந்தியிலிருந்து இப்போ கொடிகாம ரோட்டால் கிளிநொச்சிக்கு போய் கொண்டிருக்கிறோம். நீங்கள் அப்படியே சும்மா நார்மலாக அப்படியே பார்த்து கொண்டு வரலாம் அந்த இடத்தையா. என்னடா வந்து இன்றைக்கு ரோட்டில் வந்து யாருமே காணாமல் மயான பூமியாக இருக்க நிற்பீங்கள். ஆனால் அது சம்பவம் என்னென்னா வந்து இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து கொஞ்சம் பிஸியாக நிற்பினோம். இன்னொரு கொஞ்ச நேரத்தால் பார்த்தா இந்த ரோட்டால் போகவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமாக ரோடாக இருக்குது. நாங்கள் வார வழியில் வந்து ஒரு இயற்கையான ஒரு காட்சி ஒன்று பார்த்து நாங்கள் உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு சரியான ஒரு அருமையாக இருக்கும். இப்போ மோட்டர் சைக்கிள் நிப்பாட்டி போட்டு உங்களுக்கு அந்த இடத்த காட்டும் நிற்கிறேன். அதை பாருங்க அவ்வளோத்துக்கு வடியாக இருக்குன்னு சொல்லியா. சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா? இந்த இடத்த பாருங்கள், அவ்வளோத்துக்கு நிறைய தண்ணிலாம் வந்து இப்போ மழை பெஞ்சால வந்து எல்லாம் மறுபடியும் ஃபுல்லாகிட்டுது. இதை விட இன்னும் வந்து நிறைய அப்படியே ஃபுல்லாகி வரும். அதாவது இந்த இடம்லாம் அப்படி ஃபுல்லாக பார்த்தீங்களாண்டால் நிறைய தண்ணி அப்படி கணக்கு நிற்குமா. இந்த வெளிநாட்டிலிருந்து இந்த வெளிநாட்டு பறவைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட சீசனுக்கு இங்கே வரும். வந்து என்ன தங்கிலாம் வந்து அதில் வந்து என்ன அந்த என்ன இனப்பெருக்கம் செஞ்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் போவோம். அப்படி இந்த முக கூட்டமெல்லாம் பார்க்க இவ்வளோ ஒரு அழகாக இருக்குது இந்த இடம். பைக்கில் ஏறுவோம்னு பார்த்தால் பைக்கை நிப்பாட்டி சரியாக ஒரு 5 நிமிஷம் கூடி வராது. இந்த சீட்டில் ஏறி இருக்க சரியா என்ன மாதிரி கொதிக்கு தெரியுமா? கடவுளே முடியலை. இந்த சீட்டுக்கு மேலே நாங்கள் ஏறி இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மாமா. அப்படியே வெந்து புண்ணாகி போடும். ஒரு முட்டை ஒன்று அடித்து ஊற்றினாலும் இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே பொறிஞ்சு போடுமா? ஏன்னா அவ்வளோத்துக்கு சரியான ஹீட்டாக இருக்குது. என்னென்னு ஏறி இருக்கிறது கடவுளே முடியலையே. சரி அப்படி என்ன செய்கிறது, ஏறி இருப்போம், சமாளித்து கொண்டு போவோம். ஐயோ அப்பாடி அவ்வளோத்துக்கு சூடாக இருக்குது, முடியலை. ஒரு பைக்கால் கையை வந்து ஒரு கையால் பைக்கோடு பின்னால் வேறுதா மோட்டர் சைக்கிள் ஏதாவது வானம் வருதா? வேறங்க வேறுதா? ஒரே ஒரு மோட்டர் வருது. ஓகே திருப்பண்ணா ரைட், திருப்பியாச்சு. இந்த இடம் உண்மையாக பார்க்க சும்மா அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா நாங்கள் டெய்லி வந்து இதால் வந்து வந்து போவோம். எங்கென்ன இடமெண்டால அப்படியே வந்து எங்களுக்கு பார்க்க புதுசாக இருக்காது, உங்களுக்கு பார்க்க நல்லா அருமையாக இருக்கும். கொடிகாம டவுன் வந்தாச்சு. இதுக்குள்ள கொஞ்சம் ரோட்டாக இருக்கா? நாங்கள் நிற்க தேவையில்லை, அப்படி சிக்னல் போட்டுவிடுங்க சரியா? ஓகே நிப்பாட்ட தேவையில்லையா? இடம் நாங்கள் இந்த மிருசுவில் தாண்டி இங்கே மெயின் ரோட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த டிப்பர் வல் மற்றது பெரிய லொரியெல்லாம் வந்து சும்மா கண்ட பாட்டுக்கெல்லாம் வரும். அவ்வளோத்துக்கு நெருக்கம் வரைக்கல எங்களுக்கு என்ன வர்றது, எப்படி பார்த்து போகணுமென்றே தெரியாமல் இருக்கும். ரெண்டுல மூண்டா நிறைய அப்படி லைன் லைனாக வருது பார்த்தீங்களா? ஓ பார்த்து டேய்
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இப்படின்ற அதுக்குள்ள வந்து ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? சும்மா நாங்கள் போய் கொண்டு கேட்கல, அப்படியே லைனாக அப்படி ஒரு லைனில் வந்தாங்க. இங்கே பின்னால் அடுத்த டிப்பர் வருது, வேற அப்படியே அவன் ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு வந்துட்டான். இது வேற பின்னால் வருது வேற கொண்டு. ஓ உயிரை கையில் பிடிச்சிக்கொண்டா போகணும். ஆனால் இந்த எங்கெண்டா ரோட்டில் எங்கேனாலும் நீங்கள் எங்கட இலங்கைக்கு வந்தீங்களாண்டால் என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம்னு சொல்லி சொன்னால் வந்து நீங்கள் ரோட்டில் வாகனம் ஓடுறான் பெரிய ஒரு விஷயமே. ஏன்னா இந்த லைசன்ஸ் எடுத்தால் உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில நீங்கள் வாகனம் ஓடலாம். ஏன்னா எங்கே நீங்கள் வந்து பயப்படாமல் ஓடலாம். ஏன்னா அவ்வளோத்துக்கு இங்கே வந்து பார்த்தீங்களா சும்மா அடக்க முடக்கமாக 7.5 போட்டு காட்டுவாங்க, 8 போட மாட்டாங்க, 7.5 போடுவாங்க.
உமக்கினி ஏழ்ற ஆரம்பிச்செடுத்து பகவானை வேண்டிக்கோங்கோ.
இப்போ நாங்கள் கிளிநொச்சி டவுனுக்கு வந்தாச்சு. நல்லா இருக்குது பார்க்க வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, இப்போ இங்கே வந்து மப்பா இருக்கிறபடியாக வெயில் குறைவாக இருக்குது, அதில் பார்க்க எல்லாம் இருக்குது. நீங்கள் அப்படி பார்த்துக்கொண்டு அப்படியே எங்கள்கிட்ட விஷயத்துக்கு அப்படியே போவோம். இல்லை ஒரு கோயில் ஒன்று வருவேண்ணா, இந்த கோயிலில் வந்து இந்த கோபுரத்தை பாருங்கோ, அதில் மஞ்சள் பெயிண்ட் அடித்து சும்மா அவ்வளோத்துக்கு புரியும்பா எடுத்து காட்டுதா. அண்ணா இதில் வந்து கடைக்கு என்ன பேர் என்ன பாருங்க, அதில் காட்டுச்சு 250 மீட்டர், 190 மீட்டர் கிட்ட வந்துட்டோம். நான் மேப்பில் பார்த்தா மாறோம். இதான் இந்த பூட்டி இருக்கு போல, இந்த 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 இதான் பூட்டி இருக்கு, பூட்டி இருக்கு. போடுச்சு வா, சேவ் பண்ணுவோம். இதான் கடை, இதான் கடை, எஸ் இதான் கடை. இந்த கடையெல்லாம் வாங்கணும். ஒரு மாதிரி கடைக்கு வந்தாச்சு. யமஹா பின்னுங்க வேறு தெரியும் உங்களுக்கு, யமஹா மோட்டோர்ஸ். இந்த கடையில் நாங்கள் இப்போ பார்ட்ஸை வாங்க போகிறோம். வாங்கிட்டு அப்படியே இனிமேல் என்ன சொல்கிறது, அப்படியே விட கிளம்ப வேண்டியான். ஏற்கனவே நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லி வச்சு நாங்கள் இதில் ஒரு புது பைக் ஒன்று வேறு இந்த ஏன்னா யமஹா வடிவான பைக், இப்போ புது மாடல் பைக் இது. எல்லா பார்ட்ஸுமே இருக்கும். வெப்சைட் பர்சன் டூண்ட யமஹா பைக்கின் சில பார்ட்ஸ்லாம் எடுக்கலாமா? இப்போ கேசிங்லாம் எடுக்கலாமா? இதான் பாருங்க, இதான். ஓ செம்ம வெயிட்டாக இருக்குது. இதான் வாங்கணும். பழுதா போயிட்டுது. சரியான வெயிட். தாரத்தை பாருங்க, இந்த இப்போ தூக்கி பாருங்க அப்படி இருக்காண்டு, அப்படி இருக்கு. அப்படி வெயிட், செம்ம வெயிட்டா, சரியான வெயிட். இதான் பழுதா போயிட்டுது. 42,000 ரூபாவும் யாழ்ப்பாணத்துலன்னு சொன்னாங்க எங்களுக்கு. அது பழைய ஸ்டாக் போல் இருக்குது. அப்போ சரி நம்ம கிளிநொச்சி வந்து பார்த்துனாங்க, ஓகே இருக்குது. இது ஒரிஜினல் என்ன? அது ஒரிஜினலா? கடைசி எவ்வளோ ஓடிங்க?
24,
பத்தொம்பது பத்தொம்பது போகிறோம் மாட்டாமா? இதுக்கு வாரண்டி தான் இருக்கா இல்லையே? ஓகே முடிப்போமா? அங்கே முடிப்போம். வாங்கியாச்சு ஒரு மாதிரி பொருளை. ஓகே, அதில் போட் தெரியும். சரி உறவுகளே, இப்போ வாங்கியாச்சு. யாழ்ப்பாணத்தில் வந்து விலை கட்டுனாங்க. அதுவும் வந்து ஒரிஜினல் தான், இங்கேயும் ஒரிஜினல் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 18,500 ரூபா. சாரி, இங்கே 18,900 போட்டவன். உண்மையில் வந்து நல்ல மலிவாக இருந்துச்சு. அதனால் மினக்கெட்டு அங்கேருந்து வந்து நாங்கள் உங்களும் கண்டிப்பாக தேவை என்றால் விஎம்கே மோட்டர்ஸ்ன்னு சொல்லி வந்து யமஹா வந்து கிளிநொச்சி டவுனில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அதாவது எதுக்குன்னு சொல்லி சொன்னால் AWR shopping மாலுக்கு எதிர முன்னால் பார்த்தீங்கன்னா பிஎம்கே மோட்டார்ஸ் இருக்குது யமஹா. நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கொள்ளலாம். வேறு நாங்கள் இதோட வந்து இந்த வீடியோ முடிக்க போகிறோம். அடுத்த ஒரு வீடு சந்திப்போம். இனிமேல் வந்து பைக்கை வந்து பூட்டி போட்டு இனிமேல் தூரத்து பயணத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.